நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன் பேசுகிறேன். நண்பர்களே, நேற்றைக்கு சென்னையில் ஐடிசி ஹோட்டலில் நமது மாண்புமிகு தமிழக முதல்வர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், தேச தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தேசிய அளவிலே அனைத்து கட்சிகளுடைய தலைவர்களின் கூட்டம் நடைபெற்றது. தொகுதி மறுசீரமைப்பு என்று மக்கள் தொகை கொண்ட தொகுதி மறுசீரமைப்பு, இந்த டீலிமிட்டேஷன், அதுன்னு ஒரு பிஜேபி இந்த கவர்மெண்ட் கொண்டு வரப்போகுது. அது பேராபத்து. நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பஞ்சாப், அதாவது பிஜேபிக்கு எந்தெந்த மாநிலத்தில் செல்வாக்கு இல்லையோ, எந்தெந்த மாநிலத்தில் பிஜேபி டெபாசிட் கூட வாங்க முடியாதோ அந்த மாநிலத்தில் தான் குறிப்பாக இதை கொண்டு வர போறாங்க. தொகுதி மறுசீரமைப்பு, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு, டீலிமிட்டேஷன். அது தலைவர் தளபதி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார். நமக்கு 8 தொகுதி பார்லிமெண்ட்ல இங்க குறையுது. எங்க இங்க அவன் அதிகமாக குறைக்க போறது எங்கன்னு கேட்டா, எங்க கை வைக்க போறான்னு கேட்டா நம்ம சவுத் இந்தியா தான். கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, இந்த மாதிரி இந்த ஸ்டேட்ல மட்டும்தான். ஸோ இதை எதிர்த்து இவர்களை கண்டிக்கின்ற வகையில் அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து ஒரு கூட்டத்தை நேற்றைக்கு சென்னை ஐடிசி ஹோட்டலிலே தலைவர் தளபதி அவர்கள் வெற்றிகரமாக நடத்தினார். பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதலமைச்சர், தெலுங்கானா மாநிலத்தினுடைய முதலமைச்சர், கேரளா மாநில முதலமைச்சர், கர்நாடகா மாநில துணை முதலமைச்சர் மற்றும் ஐஎன்டிஏ கூட்டணி அங்கு வைக்கும் எல்லா கட்சிகளுடைய பிரதிநிதிகள், அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள், அவர்கள் சார்பாக பிரதிநிதிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லோரும் பங்கேற்று வெற்றிகரமாக அந்த கூட்டம் நடந்தது. பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அனைத்து மாநில முதலமைச்சர்கள் ஒன்றிய பாஜக சங்கிரசை கண்டிக்கின்ற வகையில் தங்களுடைய உரைகளை பதிவு செய்தார்கள். அடுத்து இந்த அனைத்து கட்சி கூட்டம் நேற்றைக்கு சென்னை ஐடிசி தலைவர் தளபதி தலைவர் நடைபெற்ற இந்த அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம் ஹைதராபாத்தில் நடைபெறும். தொடர்ந்து இந்த கூட்டங்கள் நடந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்கின்ற இந்த சர்வாதிகாரமான இந்த சட்டத்தை இந்த சங்கி அரசு, பாஜக அரசு கொண்டு வருவதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சி தலைவர் தளபதி தலைமையில் இன்றைக்கு அகில இந்திய அளவில் அனைத்து கட்சிகளும் ஒன்று கூடியிருக்க கூட்டங்கள் நடந்துச்சுங்க. நான் சொல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, நேற்றுக்கு அந்த கூட்டம் நடக்கும்போது பாரதிய ஜனதா கட்சி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் சொல்லி அந்த மென்டல் ஃப்ராடு பையன், அந்த கரண்ட் அடிப்பட்ட காக்கா, அந்த பைத்தியக்காரன், அந்த அண்ணாமலை அறிவிச்சான் பிஜேபி சார்பா. எல்லாம் இவங்க வீட்டு வெளியே நின்று கையில் ஒரு கருப்பு கொடி பிடிச்சின்னு கருப்பு சட்டை போட்டுன்னு எல்லாம் கண்டன கோஷங்கள் எழுப்புங்க அரசுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அறிவிச்சு நேற்று அந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தினானுங்க. ஒரு வீட்டுக்கு வெளியே, அண்ணாமலை வீட்டு வெளியே மட்டும் ஒரு 20 பேர் இருந்தாங்க. மீதி எல்லாம் வீட்டு வெளியே 2 பேர் 3 பேர். பிஜேபி போய் யார் போறாங்க அந்த பரதேச கட்சிக்கு போய், அவ்வளவுதான். அதில் நான் சொல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அது குறித்து நம்ம நிறைய பேசிட்டோம். இந்த அண்ணாமலை மாதிரி ஒரு 420 420 840 ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடு ஸ்பை எவனுமே இருக்க மாட்டான். அவன் பேசுறது பூரா பொய்யுங்க. இதை தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
கேரளா மாநில முதலமைச்சர், கர்நாடகா மாநில துணை முதலமைச்சர் நீ ஏன் கூப்பிட்டன்னு கேட்கறான். அது கேட்கறது நீ யாரா? Bloody bastard, BJP pimp Annamalai, கரண்ட்ல அடிப்பட்ட காக்கா, டே பரதேசி, அதை கேட்கறது நீ யாரு? இது ஒரு நாட்டுக்கான பிரச்சனை. இது எல்லாரும் ஒன்னா சேர வேண்டிய பிரச்சனை இது. நீ சங்கி பையன், அவனுக்கு மாமா வேலை பார்க்குற பிஜேபிக்கு, அவனை மாமா வேலை பார்க்க இங்க சொல்லிக்கிறான், நீ அவனுக்கு கூஜா தூக்குற. இவன் கேட்கறான், அங்க வந்து முல்லை பெரியார் பிரச்சனை இருக்குது கேரளால, அந்த பிரச்சனை இன்னும் தீரல. அதே மாதிரி கர்நாடகாவில் வந்து நீ துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் வந்தா ரத்தன கம்பளம் ரெட் கார்பெட் போட்டு வரவேற்கிற. அங்க வந்து டி கே சிவகுமார் வந்து மேகதாதுல டேம் கட்டவே கட்டுவேன், அவர் உறுதியா இருக்கிறாரு. காவேரி தண்ணி பிரச்சனை வரும்போதெல்லாம் காவேரி தண்ணி விடமாட்டேன் டி கே சிவகுமார் சொல்றாரு. நமக்கு காவேரி தண்ணீர் உடலை, மேகதாதுல டேம் கட்டுவேன்னு சொல்ற கர்நாடகா துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் எப்படி நீ கூப்பிடலாம்? காவேரிக்கு அநீதி விதிச்சவர் டேம் கட்டுறான்னு துடிக்கிறாரேன்னு சொல்லி நீ அண்ணாமலை நேற்று பேசுற. என்ன சொல்றது? நீ டி கே சிவகுமார் ஒரு ஆளே இல்லைன்னா அவர் நேற்று ஏர்போர்ட்லயும் சொன்னாரு, கர்நாடகா போன பிறகு இன்னைக்கு பேட்டியில சொல்லியிருக்காரு டி கே சிவகுமார். அண்ணாமலை வந்து சொந்த மாநிலத்துக்கே துரோகம் வகிக்கக்கூடிய ஒரு கருப்பாடு, தன் கட்சிக்கு தான் விசுவாசமா இருக்கிறாரே தவிர சொந்த மாநிலத்துக்கு அண்ணாமலை ஒரு துரோகின்னு டி கே சிவகுமார் சொன்னார். இப்ப நான் என்ன சொல்ல வரேன், டி கே சிவகுமார் வந்து கர்நாடகாவில் பிறந்தவர், அவர் கன்னடக்காரர், பக்க கன்னடக்காரர். He born and brought up in Bangalore, in Kanakapura, in Karnataka. Is an pakka Kannadigan. Okay, he did not migrated from Tamil Nadu to Karnataka. He is proper Kannadiga. He born in Karnataka. He is a proper Kannadiga. His mother tongue is Kannada, Vokkaliga Gowda. He is Congress president of Karnataka. இதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. பக்க கன்னடக்காரு, அவங்க மாநிலத்துக்காக தான் அவங்க பேசுவாங்க. காவேரி தண்ணி வரும்போதெல்லாம் அங்கே காவேரி தண்ணி விடமாட்டோம் தான் அவங்க சொல்லுவாங்க. அது வந்துன்னு தான் இருக்குது. இப்போ இந்த முறை முதல் முறை கோர்ட் சொன்ன மாதிரி பண்ணி விட்டாங்க, அப்புறமா நிறுத்திட்டாங்க, பிரச்சனை ஓவராக. அப்புறமா அது வந்துடுச்சு, அது வந்துடுச்சு. நீ என்ன சொல்ற அண்ணாமலை, கர்நாடகா துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் வந்து பார்க்கட்டும் வச்சுக்கிறேன்னு. நீ ஒரு மயிரும் புடுங்கல. அங்கே எங்கேயோ வெளியே நின்னா கொடி பிடிச்சின்னு ஒரு நாய் குலைக்கிற மாதிரி கொலைச்ச. பத்திரிக்காரர் இருந்தோடனே வழக்கமாக பொய்யா பேசுகிற மாதிரி பொய் பேசிட்டேன். பொய் பேசிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு 4 பேருக்கு ஃபாரின் சரக்கு போட்டு படுத்து தூங்கிட்டேன். டி கே சிவகுமார் வந்தார், அவர் போயிட்டார். இந்த same time I am not partiality for D K Shivakumar. Here I am not supporting for D K Shivakumar, Karnataka deputy CM. Okay, அவருக்கு ஒன்றும் நான் ஒன்றும் இங்கே பணிஞ்சு பேசல, சப்போர்ட் பண்ணல, பார்ஷியாலிட்டி பண்ணல. ஆனால் நான் சொல்ல வர செய்தி என்னன்னா, கன்னடக்காரு அங்கே அவங்க அரசியல் பண்ணணும்னா அவங்க அப்படிதான் அரசியல் பண்ணி ஆகணும். மேகதாட்டில் டேம் கட்டுவேன்னு காலங்காலமாக சொல்றாங்க, மேகதாட்டில் டேம் கட்டுறேன்னு காலகாலமாக சொல்றாங்க. அவங்க சொல்லதான் முடியுமே தவிர டேம் கட்ட முடியாது.
டேம் அங்க யாரும் கட்ட முடியாது. பிஜேபி கவர்மெண்ட்ல உங்களுடைய கட்சி பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போது அவங்க கூட தான் நாங்கள் டேம் கட்டுவோம் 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 கட்டுவோம். நாங்கள் கட்ட முடிஞ்சிச்சா? கட்ட முடியாது. அது அவங்களுக்கும் தெரியும், பிஜேபிக்கு தெரியும், காங்கிரஸுக்கும் தெரியும். பிஜேபி கவர்மெண்ட்ல கூட தண்ணி விடமாட்டான்னா இந்த தண்ணி பிரச்சனை யார் ஆட்சிக்கு வந்தாலும் வரும். அவ்வளோ சீக்கிரம் தண்ணி திறக்க மாட்டான். ஏன்னா அங்க வந்து கர்நாடகால அரசியல் கட்சிகளோட அங்க பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, கர்நாடகாவில் அரசியல் கட்சிகளோட பெரிய பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து கன்னட அமைப்புகள். மக்கள் ஓட்டு போடுவான். காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணும்னு விரும்பினா காங்கிரஸ் கூட்டணி ஓட்டு போடுவான். பிஜேபி ஆட்சிக்கு வரணும்னு விரும்பினா பிஜேபி கூட்டணி ஓட்டு போடுவான். காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் மெஜாரிட்டி வரலன்னா அங்க குமாரசாமி கவுடா, மதசார்பற்ற ஜனதாதளம், முன்னாள் பிரதமர் தேவேகவுடா, தலைவர் கலைஞர் அவர்கள் பிரதமராக்கினாரே கர்நாடகா சேர்ந்த தேவேகவுடா, அவருடைய மகன் குமாரசாமி கவுடா ஒரு 20 எம்எல்ஏ, 20 எம்எல்ஏ, 25 எம்எல்ஏ ஜெயிப்பார், அவ்வளவுதான். அவருக்கு காங்கிரஸ் ஆதரவு கொடுக்கும், சிஎம் ஆயிடுவார். இல்ல பிஜேபி ஆதரவு கொடுக்கும், சிஎம் ஆயிடுவார். தான் கர்நாடகா பாலிடிக்ஸ். ஆனா கர்நாடகாவில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் காவேரி தண்ணி வச்சு தான் அரசியல். அங்க ஒரு தமிழனே முதலமைச்சரா வந்தா கூட கரண்ட் அடிப்பட்ட கடை பொறம்ப போய் அண்ணாமலை ஒன்று சொல்றேன்டா, அங்க ஒரு தமிழனே முதலமைச்சரா வந்தா கூட டைரக்டா போயிட்டு கிருஷ்ணாசாகர் டேம் போயிட்டு மைசூர்ல திறந்து விட்டுற மாட்டான், கபனி அணையை திறந்து விட மாட்டான். அவனும் ஒரு தமிழனே அங்க முதலமைச்சரா வந்தா கூட தண்ணி விட மாட்டான் தான் சொல்லுவாங்க. அது அங்க கர்நாடகா பாலிடிக்ஸ். அப்படியான தண்ணி நம்ம வந்துன்னு தான் இருக்குது. காவேரி தாய் நம்மளை எப்பவுமே கைவிட மாட்டாங்க, நமக்கு தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. இப்ப நீ டி கே சிவகுமார் மேகதாட்டுல டேம் கட்டுவேன்னு பிஜேபி ஆட்சியில் 50,000 வச்சு ஊர்வலம், 50,000 பேரோட ஊர்வலம் போனாரு, தண்ணி விட மாட்டேன்னு சொல்ற டி கே சிவகுமார் ரத்தன கம்பள விரிச்சு நீ சொல்ற. அவர் கர்நாடகாக்காரர், அவரு பேசுறது பெரிய விஷயம் இல்லை, விட்டது இல்லை. நீ புறம்போக்கு அண்ணாமலை திருட்டு பையன், நீ தமிழ்நாட்டுக்காரன், உன் தாய்மொழி தமிழ், நீ பிறந்தது கரூர்ல, கரூர் பக்கத்தில் அரவக்குறிச்சி கிராமத்தில் பிறந்த நீ ஐபிஎஸ், உன் ஆர்எஸ்எஸ் காரன் உன் ஐபிஎஸ் படிக்க வச்சான். நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு கர்நாடகாவில் போலீஸ் வேலை பார்க்க போற. சிக்மங்களூரு, உடுப்பி, மணிப்பால், அப்புறமா ராம்நகரா, பெங்களூர், இங்கெல்லாம் நீ போலீஸ் வேலை பார்த்த. இப்போ நான் சொல்ல வர செய்தி என்னன்னு கேட்டா, டி கே சிவகுமார் மேகதாட்டுல டேம் கட்டுவேன், கட்டியே கட்டுவேன், காவேரி தண்ணி விடமாட்டேன்னு சொல்ற டி கே சிவகுமார் துணை முதலமைச்சர், கர்நாடகா துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார நீ எப்படி வரவேற்றுன்னு கேட்கிற அந்த பொறுக்கி பையன் அண்ணாமலை கேட்கறேன். ஏன்னா நீ போலீஸ் வேலை பார்த்த இல்ல, நீ போலீஸ் வேலை பார்த்த இல்ல, எங்க நீ வந்து பெங்களூர்ல போலீஸ் வேலை பார்க்கும்போது காவேரி பிரச்சனை அது அப்பப்போ பெருசா நடக்கும். அப்ப பெரிய நீ அங்க பெங்களூர்ல ஏசிபி என்னவோ இருக்கிற, என்ன சொல்றது, நீ ஏசிபி என்னவோ இருக்கிறப்போ அப்போ அங்க குமாரசாமி கூட சிஎம் இருக்கார். அப்போ கன்னட வேதிக்க ரட்சணை கன்னட மிகப்பெரிய அமைப்பு, அதே மாதிரி கன்னட செலுவலி சங்கம், இந்த வாட்டாள் நாகராஜன் ஒரு புறம்போக்கு ஒருத்தங்கிறாங்க. அவனை தமிழ்கார பார்த்தாலே பிடிக்காது. தமிழ் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கலாட்டா பண்ணுவான். பெங்களூர்ல தமிழ் படம் தான் ஓடும்.
நான் கன்னடாவை கொச்சைப்படுத்தி பேசல, ஏன்னா நான் கன்னடா படிச்சிருக்கேன், நானும் பெங்களூர்ல பிறந்தவன் தான். எந்த மொழியும் திமுக காரர் கொச்சைப்படுத்தி பேச மாட்டாங்க. ஒரு மொழியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு மொழியை பாதுகாக்க வேண்டும், அன்னை தமிழ்நாட்டில் தமிழ் மொழிக்குத்தான் முக்கியத்துவம், உலக அரசியல் அரங்கில் தமிழுக்குத்தான் முக்கியத்துவம் என்று 16 வயதில் திருவாரூர் வீதியிலே கையிலே தமிழ் கொடியேந்தி இந்தி என தேடி வந்த பெண்ணே கேள், நீ நாடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல என புயல் குணத்தோடு போர் குணத்தோடு கால்சட்டை போட்ட மாணவனாய் மொழி போராட்டத்தின் மூலமாக அரசியல் களத்திற்கு வந்த தலைவர் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்துவிட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழர்கள் டாக்டர் கலைஞர். எனவே எந்த மொழியும் நாம் இங்கே இழிவுபடுத்தி பேசப்போவதில்லை. ஆனால் கர்நாடகாவிலே பெங்களூர் என்கின்ற அந்த ஒரு மாநகரம் உருவானதே நம்ம தமிழ்காரன் தான், நம்ம தமிழன் தான். அங்க ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாலே நம்ம தமிழ் அதிகமாக தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இப்படிப்பட்ட மாவட்டங்கள்லேருந்து போய் அங்கே செட்டில் ஆனவங்க தான். அங்கே இருக்கிற ஒரு ஒரு பில்டிங் இன்னைக்கு இருக்குதுன்னு கேட்டால் அந்த அத்தனை கட்டிடங்களும் கட்டியது நம்ம தமிழ்காரன். பெங்களூர் ஃபுல்லாக தமிழ்காரர் தான் இருக்கிறாங்க. தமிழ்காரங்க மேயராக கூட இருந்தார், பல கவுன்சிலர்ஸ், கார்பரேட்டர்ஸ் சொல்லுவாங்க, அங்கே தமிழ்காரர் இருக்காங்க. எல்லா தேட்டர்லையும் தமிழ் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இங்கே தமிழ்நாட்டில் ஓடுதோ இல்லையோ, பெங்களூரில் தமிழ் படம் பிச்சுன்னு போவோம். கன்னட மக்கள் கூட, நார்த் இந்தியன்ஸ் கூட எல்லாரும் வந்து தமிழ் படம் பார்ப்பாங்க. அதை இவன் எதிர்ப்பான் வாட்டாள் நாகராஜ், அவனுக்கு இதே வேலை. ஸோ கர்நாடகாவில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அரசியல் கட்சி கொடிக்கம்பங்களை விட எங்கே பார்த்தாலும் அந்த கன்னட அமைப்பு எல்லோ ரெட்டு, மஞ்சள் சிவப்பு, நடுவில் கர்நாடகா மேப் இருக்கும், கர்நாடகா மாத்தே கர்நாடக தாயினுடைய படம் இருக்கும், ஒரு சில கொடியில் ராஜ்குமார் படம் இருக்கும், இப்போ மறைந்த ராஜ்குமாருடைய மகன் புனித் ராஜ்குமார் படம் இருக்கும். இதுதான் அங்கே அரசியல் கட்சி படிக்கும் பார்க்க முடியாது. கன்னட அமைப்பு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். சொல்ல வருகிற செய்தி, இந்த காவேரி பிரச்சனை நடக்கும்போது அங்கே கன்னட அமைப்புகள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி எல்லாம் மேடையில் பேசிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு கண்டிக்கின்ற வகையில் கண்டிச்சு பேசுறாங்க. அப்போ இந்த புறம்போக்கு பையன், இந்த பொறிக்கு ஃப்ராடு பையன், என்ன சொல்றது, இந்த அண்ணாமலை, இவன் அங்கே பாதுகாப்புக்கு போறான். வாட்ச்மேன் வேலை பார்க்க போனோம், அந்த வேலை தானே பார்க்கணும். இவன் என்ன பண்றான், மேடை ஏறுறான். அண்ணாமலை மேடை ஏறி மைக் பிடிச்சுன்னு பேசுறான். நல்லா கேட்டுங்க, கர்நாடகா துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் மேகேதாட்டில் டேம் கட்டுவேன் உறுதியா இருக்கிறாரு. கர்நாடகாவுக்கு எப்பெல்லாம் காவேரி தண்ணீர் கேட்குமோ அப்பெல்லாம் விடமாட்டோம்னு சொல்ற டி.கே. சிவகுமார் எப்படி ரத்தன கம்பளம் விரிச்சு நீ வரவேற்றேன்னு இந்த புறம்போக்கு பேவர்சி பிளடி பாஸ்டர் PMK பிம் அண்ணாமலை கேட்கறான் இல்ல. இவன் என்ன பண்றான், கர்நாடகாவில் போலீஸா இருக்கும்போது அந்த மேடையிலேயே இவன் பேசுறான். அந்த வீடியோ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. சும்மா இங்க தவறான செய்தி நான் பதிவு பண்ணல, அண்ணாமலை மாதிரி போய் பேசல. அந்த மேடையில இவன் என்ன பேசுறான்னு கேட்டா, அண்ணாமலை கன்னடத்துல பேசுறான். நான் செத்துರೆ ಕನ್ನಡಿಗನಾಗ ಸಾಯ್ತಿ, ನಾನು ಇಲ್ಲೇ ಊತಾಕ್ಬಿಡಿ, நான் கன்னடிகா கன்னடிகா கன்னடிகான்னு பேசுனது யாருன்னு கேட்டா இந்த பாடூஸ் பையன் இந்த அண்ணாமலை பேசினான். அவன் என்ன பேசினான்னு கேட்டா, கன்னடால, நான் கரூர்ல பிறந்தேன், என்ன ஒரு 200 பேர் தான் கரூர்ல தெரியும், ஆனால் கர்நாடகா லட்சக்கணக்கான பேருக்கு என்ன தெரியும், எல்லாருக்கும் நான் தம்பி, புள்ள, பேரன், நீங்க காவேரி தாய், காவேரி தண்ணி தமிழ்நாடு விடமாட்டேன் நீங்க பண்ற போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம், இந்த மறியல் இந்த உண்ணாவிரதம் இது நியாயமானது. காவேரி தண்ணி நம்ம கர்நாடகா விவசாயிகளுக்கு தான் அந்த தண்ணி, தமிழ்நாடு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி தமிழ்நாடு காவேரி தண்ணி போறதை தடுக்கணும். நம்ம மேகேதாட்டில் டேம் கட்டியே ஆகணும். நான் திரும்பி சொல்றான், நான் தமிழ்காரன் சொல்றதை விட கன்னடக்காரன் சொல்றதுல பெருமைப்படுறேன். நான் செத்துட்டா என்ன ஒரு கன்னடக்காரனா கன்னட மண்ணில் பொச்சிடுங்க. நான் கன்னடிகா கன்னடிகா கன்னடிகான்னு எந்த பாடூஸ் பேசினா, இந்த அண்ணாமலை பேசினா. ஏன்டா நீ அப்படி பேசிட்டு இப்ப டி கே சிவகுமார் பேசினாருன்னா டி கே சிவகுமார் பேசுறது பெருசு இல்ல, அவர் கர்நாடகாக்காரு, அவர் அப்படிதான் பேசுவார். அங்க யார் இருந்தாலும் அப்படிதான் பேசுவான். அப்பதான் அவன் அரசியல் பண்ணி ஆகணும். உன் காங்கிரஸ் கூட்டணி ஆச்சுன்னா காங்கிரஸ் கூட்டணி இருந்தா கூட அவங்களும் அப்படிதான் பேச முடியும். உன் பிஜேபி நீங்க புடுங்கினுக்கிறியா பிஜேபி தலைவரா? அப்ப பிஜேபி ஆட்சியில கூட பிரச்சனை. நான் தஞ்சாவூர்ல ஒரு ஓடு விட்டிய ஒய்யால உண்ணாவிரதம் என் மயிருன்னு சொல்லிட்டு, அப்ப என்ன பண்ண நீ? சோ இது காவேரி பிரச்சனை இப்போ இல்லைங்க, இது இங்கிலீஷ்காரங்காலம் மன்னர் காலத்துல இருந்து இருக்குது. இது அவங்க விடமாட்டான், ஆனா தண்ணி நமக்கு வந்துனே இருக்கும். தண்ணி எல்லாம் எவனும் தடுக்க முடியாது. எவனும் மேகதாட்டுல டேம் கட்டவே ஏழேழு ஜென்மத்தெடுத்தாலும் மேகதாட்டுல டேம் கட்ட முடியாது. ஆனா அங்க ஆட்சிக்கு வரவன் சொல்லுவான், நான் டேம் கட்டுவேன், நான் கோர்ட்ல இருக்கிற கேஸ் கோர்ட்ல இருக்குது, அவனுக்கும் தெரியும் டேம் கட்ட முடியாது. ஆனா அவங்க அரசியல் பண்ணி ஆகணும். சோ அங்க கர்நாடகால போய் மேடை ஏறி காவேரி தண்ணி தமிழ்நாடு கூடாது, மேகதாட்டுல டேம் கட்டு, நான் கன்னடிகா கன்னடிகான்னு பேசின பாடூஸ் போய் அண்ணாமலை இங்க வந்து மாத்தி பேசுற, கருப்பு சட்டை போட ஆர்ப்பாட்டம் பண்ற. டேய், இனிமே கருப்பு சட்டை போடாத அண்ணாமலை, கருப்பு கொடி பிடிக்காத, நீ கரண்ட் அடிப்பட்ட காக்கா, உன் பிஜேபி காரன் உன் கூட யார் யார் ஆர்ப்பாட்டம் பண்றதா அத்தனை பேர் இனிமே கருப்பு சட்டை கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் வேணாம், அதை பழசு. என்ன பண்ண தெரியுமா, உடம்புல ஒட்டு துணி இல்லாம ஒரு சின்னதா கருப்பு ஜட்டி மட்டும் போட்டுக்கோ. கருப்பு ஜட்டி, புரியுதா? கருப்பு ஜட்டி, கருப்பு ஜட்டி மட்டும் போட்டுன்னு பின்னாலே திரும்பிக்கோ. இப்படி முன்னால் நிற்காத, பின்னாலே திரும்பின்னு பட்டக்ஸ் ஆட்டு ஆட்டிட்டு கோஷம் போடு, நல்லா எஃபெக்டிவா இருக்கும். என்ன அரசியல்டா பண்ற? சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதெல்லாம் சரி. பாலியல், டேய் பாலியல் பிரச்சனை பத்தி நீ பேசலாம். அத்தனை பாலியல் பலாத்காரம் தமிழ்நாட்டிலே இல்லை, இந்தியா லெவல் நடக்குது. யாருன்னு கேட்டா நீங்க பிஜேபி பரதேசி பசங்க, காம கொடுரோடங்க, பாலியல் ஜல்சா கட்சி, நீங்க தான் சின்ன சின்ன குழந்தைகளை கற்பழிக்கிறீங்க. திருமணத்துக்கு வர பெண்களுக்கு குளிர்பானத்துல கூல்ட்ரிங்க்ஸ்ல மயக்க மருந்து கலந்து எல்லாரும் கற்பழிக்கிறீங்க. பொண்ணு உறவு முறையை கற்பழிக்கிறீங்க, கோயில்ல கற்பழிக்கிறீங்க, ஸ்கூல்ல படிக்கிற பசங்களை கற்பழிக்கிறீங்க. நீ அதை பத்தி பேசுறியா? நீ அதை பத்தி பேசுறியா? இவனுடைய மும்மொழி கொள்கை நம்ம ஏத்துக்கல. சோ இவன் தமிழ்நாடை பழி வாங்க பார்க்கறான். தளபதி ஸ்டாலின் என்கின்ற தலைவன் இருக்கும் வரைக்கும் அதெல்லாம் எதுவுமே நடக்காது. என்ன சொல்ல, அந்த அம்மா 2 மாநில கவர்னரா இருந்தாங்க. இந்தி இசை, இந்தி இசை சவுந்தரராஜன் 2 மாநில கவர்னர். அந்த பொம்பளை என்ன பேச்சு பேசுது? அந்த அம்மா சொல்றாங்க, அதான் தமிழ் இசைன்னு போன வாரம் வரைக்கும் தமிழ் இசை, இனிமே அது தமிழ் இசை இல்லை, அது இந்தி இசை.
என்ன இந்தி இசைன்னு சொன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். அந்த அம்மா சொல்லுது, கெட்ட கோபம் வரும். 1000 முறை சொல்லுவேன், இந்தி இசை, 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 இந்தி இசை சவுந்தரராஜன், இந்தி இசை சவுந்தரராஜன், இந்தி இசை சவுந்தரராஜன். முன்னாள் தெலுங்கானா புதுவை கவர்னர், பாஜகவின் மூத்த சங்கி, இந்தி இசை, இந்தி இசை, இந்தி இசை, இந்தி இசை, இந்தி இசை. என்ன பண்ணுவ? அதுவும் அப்பா, அது இந்த பக்கம் ஒரு பிஜேபி கொடி புடிச்சுனுக்குது, இந்த பக்கம் ஒரு கருப்பு கொடி புடிச்சுன்னு கப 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 பத்திரிகையில் பேட்டி கொடுக்குது. கொரில்லா குரங்கும், சிப்பாஞ்சி குரங்கும், காண்டா முருங்கும் மூணு சேர்ந்து ஒன்றா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அது கத்துது. அது என்ன பேசுது? எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னா இந்தி இசை நீ மரியாதையா பேசுமா. முதலமைச்சர் தினம் ஒரு ஷூட்டிங் நடத்துறாரு, தினம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கலர் சட்டை போறாரு. நான் அவர் எந்த கலர் சட்டை போட்டா உனக்கு என்ன? உனக்கு என்ன அவர் எந்த கலர் சட்டை போட்டா, எந்த சட்டை போடணும் நீ சொல்ற? போய் வேலையை பார். ஒரு பொம்பளைன்னா பொம்பளை மாதிரி நடந்துக்கணும். பொம்பளை மாதிரி நடந்துக்காத நீ வாய் கிளிய பேசுனீன்னா, ஐயோ அது பொம்பளை தானே என்னன்னா பேசிட்டோம், பாவம் பொம்பளை விட்டுலான்றதுக்கு நம்ம ஒண்ணு இங்க ஒண்ணு யாரும் இங்க தியாகி இயேசு புத்தர் காந்தி இல்லை, அது குறிப்பா நான் இல்லை, புரியுதா? ஒரு பொம்பளை ரெண்டு மாநில கவர்னரா இருந்தேன்னா மரியாதையா பேசு. ஆனா நாலுதூர் RS Bharathi உங்க அப்பா கோட்டால நீ MBBS வாங்கினா நான் எங்க அப்பா கோட்டால வாங்கலன்னு சொல்றேன், அது உண்மை. அதுதான் நான் இதை இந்தி இசை, இந்தி இசை, இந்தி இசை சொல்றேன். உங்க அப்பா மரியாதைக்குரிய குமரி ஆனந்தன் அவர்கள் தலைவர் கலைஞர் இடத்துல என் பொண்ணுக்கு ஒரு MBBS seat கொடுங்கன்னு கேட்டாரு. நீங்க ஒரு தமிழ் அறிஞர், உங்க பொண்ணுக்கு சீட் கொடுக்கறது தமிழ் கோட்டால கொடுக்குறேன்னு உங்க அப்பா கோட்டால தமிழ் கோட்டால தான் உனக்கு MBBS சீட்டு தலைவர் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்தார். எனவே தமிழ் கோட்டால சீட் வாங்கிட்டு இந்திக்கு ஜால்ரா அடிக்கும் போது உன்னை இந்தி இசைன்னு சொன்னாம வேற என்ன சொல்லுவாங்க? நீ இந்திக்கு சொம்படிக்கிற உலக அழகி உள்ளூர் கழுவி பரட்ட வேண்டா வெறுப்புன்னு புள்ள பத்தா காண்டா முருங்கன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு அப்படியே மிஸ் இந்தியா மாதிரி இன்னைக்கு மிஸ் இந்தி இசை. நீ பண்ற பாலிடிக்ஸ், நீ பண்ற பேச்சுக்கு for every action there is an equal and opposite reaction. இப்படிதான் பேசணும். நீ மரியாதையா பேசணும். நீ ஆ ஒன்னா நான் உதயநிதி ஸ்டாலின் போனோம். உதயநிதி ஸ்டாலின் என்ன கோட்டால வந்தார்? அவர் பப்ளிக் கோட்டால வந்தார். பப்ளிக் கோட்டால வந்தார். மக்கள் ஓட்டு போட்டாங்க. நீ ஜெயிச்சியா? இந்தி இசை நீ ஜெயிச்சியாமா? ஏமா இந்தி இசை தூத்துக்குடியில எங்க அக்கா கனிமொழி அடிச்சு காலி பண்ணாங்க. இங்க எங்க அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் டெபாசிட் காலி உனக்கு. ஆனா எங்க அண்ணன் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நின்னாரு, லட்ச ஓட்டு கணக்குல ஜெயிச்சாரு. ரோல் மாடல் எம்எல்ஏவா வந்தாரு, அவர் மந்திரி ஆனாரு, எம்எல்ஏஸ் மந்திரி ஆக்குனாங்க. இந்த நாடே அவர் துணை முதலமைச்சர் வரணும்னு விரும்பினாங்க. துணை முதலமைச்சரா வந்தார், நாளைக்கு முதலமைச்சர் வர போறார். அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
பாஜக பாருங்க, ஒருத்தர் ஒரு ஒரு சைஸ் சைஸ் ஆக்குறான். அந்த அம்மா அது பேர் என்ன, காயத்ரி சீனிவாசனா என்ன அவங்க பேரு, இந்த கோயம்புத்தூர்ல எம்எல்ஏ இருக்காங்களே, அவங்க கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்களா? அந்த புறம்போக்கு பிராடு பையன் அண்ணாமலை என்ன சொன்னா, வீட்டுக்கு வெளியே நின்று கருப்பு கொடி வச்சுன்னு போராட்டம் பண்ணு, அதை போட்டோ பிடிச்சி வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணுங்கன்னா. இந்த அம்மா காயத்ரி சீனிவாசன் என்ன பண்ணுது, அதை பார்த்தீங்களா? அந்த போட்டோ அவங்க போட்டிருந்தாங்க அவங்க சோசியல் மீடியாவில். அவங்க எப்படி அவங்களோட சோசியல் அவங்க முகநூல் பக்கம் பார்த்தேன் நான், ட்விட்டர் பக்கத்துல பார்த்தேன். வீட்டுக்குள்ள நின்று கது தாப்பால் போட்டுறாங்க. இப்போ எனக்கு பின்னால் வந்துட்டு ஸ்கிரீன் இருக்குது, மூங்கில் பேம்பு ஸ்கிரீன், பக்கங்க தளபதி படங்க தான் அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உதயான படம்லாம் இருக்கு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்க, அதாவது காயத்ரி சீனிவாசனுடைய அந்த கொடி பிடிச்சி வீட்டுக்குள்ள நிற்குது. அது அந்த அம்மா வீட்டுக்குள்ள நிற்குதுங்க. வீட்டுக்குள்ள நின்று வீட்டுக்குள்ள நிற்குதுங்க. வீட்டுக்குள்ள நின்று மைண்ட் டோர், அந்த டோர் பூட்டிட்டு வீட்டுக்குள்ள கொடி காட்டுது. ரோட்ல நின்று கொடி காட்டல, வீட்டுக்குள்ள நின்று கொடி காட்டி மதுவை எதிர்க்கிறேன், டாஸ்மாக் கடை மூடணும், அனைத்து கட்சி கூட்டத்தை கண்டிக்கிறேன்னு வீட்டுக்குள்ள நின்று கொடி காட்டுது, வெளியே காட்டல. அப்ப அவங்க வீட்டுல வரவங்க பூரா குடிகார மாத்திருது, வீட்டுக்குள்ள கருப்பு கொடி காட்டுது அந்த அம்மா. சைஸ் சைஸ் ஆகிறான் பிஜேபியில, சைஸ் சைஸா. அதனால அண்ணாமலைக்கு சொல்றேன், நீ ஒரு பிளக்கா பையன், தெருவில் பம்பரை ஓடுற, கோலி ஆடுற ஒரு பரதேசி, அரட்டவுசர் போடுற பையன் நீ. உனக்கெல்லாம் இவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றது வேஸ்ட். ஆனா இவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு பாருங்க. கர்நாடகால போய் போலீஸ்காரா இருக்கும்போது, எஸ்பியா இருக்கும்போது அங்கன் போய் நின்னு நான் கன்னடக்காரன், நான் தமிழ்காரன் கிடையாது, தண்ணி விடாத தமிழ்நாட்டுக்கு மேகதாட்டுல டேம் கட்டு, I am Kannadiga Kannadiga Kannadiga, நானும் கன்னடிகான்னு பேசின புறம்போக்கு இங்க வந்து டி கே சிவகுமார் ஏன் உள்ள விடுற, அவன் தண்ணி உள்ள டேம் கட்ட போறான்னா, இப்பயும் சொல்ற டி கே சிவகுமார் இங்க யாரும் சப்போர்ட் பண்ணி பேசல. நான் கர்நாடகாவில் இருக்கும் போதே நான் கன்னடக்காரனை எதிர்த்தவன், கன்னட அமைப்புகள் எதிர்த்தவன், ஸ்கூல்ல படிக்கிற பையனா இருக்கும் போது. அதனால பல பிரச்சனைகளை சந்திக்கிறேன். நான் கர்நாடகாவில் பிறந்த தமிழன். நீ தமிழ்நாட்டில் பிறந்துட்டு கர்நாடகா வந்துட்டு தமிழ் ஒழிக கர்நாடகா வாழ்கன்னு சொன்ன பாடூஸ் பையன். நான் கர்நாடகாவில் பிறந்தா கூட அங்க தமிழ் வாழ்கன்னு 92ல சீ போடான்னு சொல்லிட்டு அந்த ஊரே தேவையில்ல, நம்ம தாய்நாடு போலான்னு வந்தோம். அதனால காவிரி பிரச்சனை பத்தி, மேகதாட் பத்தி, அரசியலை பத்தி பேச எதுவும் தகுதி இல்லாத ஃப்ராடு பையன். எத்தனாயிரம் கோடி நீ கொள்ளையடிச்சு வச்சிருக்கடா. இன்னும் கொஞ்ச நாள் போனா அதானிக்கே கடன் கொடுப்பான் மாத்திருது. சோ இப்படி ஒரு பரதேசி பையன் இந்த அண்ணாமலை, இப்படி ஒரு பரதேசி பையன். உனக்கெல்லாம் தளபதி பத்தி ஆனா உதயநிதி பத்தி பேசுறதுக்கு எந்த யோகிதை கிடையாது. அதனால சொல்றேன், என்ன சொல்றது, டீலிமிட்டேஷனு இதெல்லாம் எதுவும் நீங்க கொண்டு வர முடியாடா. பரதேசி சொல்றான், டீலிமிட்டேஷன் கொண்டு வரதுனால அந்த அக்கா இந்தி இசை கூட சொல்லுது, டீலிமிட்டேஷன் கொண்டு வரதுனால தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வரதுனால ஒரு தொகுதி கூட தமிழ்நாட்டில் குறையாதன்றான். அவ்வளவும் பொய். அவன் பிளான் பண்ணிட்டான். பார்லிமெண்ட்ல பாருங்க, சினிமா தியேட்டர்ல எக்ஸ்ட்ரா சேர் போடுவாங்க.
எங்க பக்கம்லாம் சீட்டு ஃபுல்லாச்சுன்னா பெஞ்ச் போடுவான், எக்ஸ்ட்ரா சேர் போடுவான். அந்த மாதிரி பார்லிமெண்ட் ஏன்டா எக்ஸ்ட்ரா சேர் போட்டு வச்சுறீங்க? இப்ப இருக்கிற பாராளுமன்ற எண்ணிக்கை 549 இருக்குது. இதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 70-80 சேர் ஏன்டா போட்டு வச்சுக்கிற? ஏன் எக்ஸ்ட்ரா சேர் போடுற பார்லிமெண்ட்ல? பார்லிமெண்ட் கட்டும் போது பிளான் பண்ணி கட்டிக்கிறான். இங்கெல்லாம் குறைச்சிட்டு அதிகமான எண்ணிக்கை வட மாநிலத்தை வடக்கான் சேர்த்து விட்டுறது. ஏன்னா தொடர்ந்து இவன் தான் பிஜேபி தான் வரணும், மோடி அதிபரா வரணும். இது சங்கி பசங்க பண்ற கேவலமான அரசியல். சோ இத தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற தலைவன் இந்த சங்கி கூட்டத்தை ஆண்மையோடு, புயல் குணத்தோடு, போர் குணத்தோடு எதிர்ப்பதற்கு தலைவர் தளபதி ஸ்டாலின் இருக்கிறார். நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி உறுதியாக நின்ற இந்தியாவில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக திகழக்கூடிய இளம் தலைவன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். டே சங்கி பசங்களா, உங்களுக்கு சங்கு ஊத போறதே எங்க நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்று தெரிவித்துக் கொண்டு நான் அண்ணாமலை சொல்றேன், டேய் இனிமே கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தாத.